Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya, இப்ப என்னன்னா வெளிப்படையாக பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு போலியே அப்படிங்கிற ஒரு பிம்பம். இந்த பக்கம் அதிமுக எலெக்ஷனுக்கு தானே நாங்க கூட்டணி வைப்போம், தேர்தல் கூட்டணி தானே, நாளைக்கு தேர்தல் மனு போடுறது வேட்பாளர் மனு கொடுக்கறதா இருந்தா கூட முன்னத்த நாள் கூட நம்ம இது பண்ணலாம்னு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க.
அறிவிப்பு வரும்.
ரெண்டையும் மக்கள் பாக்குறாங்கல்ல, எப்படி ரெண்டையும் அவங்க என்ன கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க?
அதாவது மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்த திமுக ஆட்சியோடைய எதிர்ப்பலை அதிகமாக இருக்கிறதுனால இப்போ அதிமுக வந்து முழு வெற்றி பெற்ற மாதிரி மன மனதோடயே இருக்கலாம்.
ம்
அந்த அளவுக்கு களத்தில் வந்து தெரியுது, ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ம் ஓகே
நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வேண்டும். அதுவும் இதற்கு முன்னால் ஆட்சி செய்த திரு edappadi k palanisamy அவர்களுடைய ஆட்சி தான் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு களம் மாறி இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே
இந்த கூட்டணிங்கிற விவகாரத்துக்குள்ள வந்தா திமுக வந்து கூட்டணியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கட்சி, அதுதான் இங்க பிரச்சனை.
ம் ம்
இப்ப அதிமுக அப்படிங்கிறது தனிப்பெரும்பான்மையோட மக்களோட பிரச்சனைகளை கையில் எடுத்து அவர்களுக்கான தீர்வுகளை சொல்லி அவர்களிடமிருந்து பெரிய ஒரு செல்வாக்கை பெற்ற ஒரு கட்சியாக அதிமுக இருக்கு. திமுக அந்த கூட்டணி கட்சி மேலேயே சவாரி செய்யறது. உண்மையான காங்கிரஸ் தொண்டர் என்ன சொல்றாங்கன்னா, என்னைக்கு இவங்க கூட பயணம் செய்ய ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே நாங்க அழிய தொடங்கிட்டோம்.
ம்
இதுதான் ஒரு உண்மையான காங்கிரஸ் தொண்டரோட வந்து வாய்ஸ். இதுதான் உண்மையான வாய்ஸா இதுதான் இருக்கு.
ம்
இதை இப்ப என்ன பண்ணியிருக்காரு மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் வந்து வெளிப்படையாகவே பேச தொடங்கி இருக்காரு.
ம்
பேச தொடங்கினது ஒரு தனியா ஒரு செய்தி நிறுவனத்துல பேட்டி கொடுக்கும் போது ஐம்பத்தெட்டு வருஷமா வந்து ஆட்சி அதிகாரத்துல தமிழ்நாட்டுல இல்ல, காங்கிரஸ் இல்ல, அப்படி இருந்த போதிலும் எங்களோட தொண்டர்கள் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஸோ ரொம்ப அருமையா உழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் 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 ம்
அப்ப அவங்கள நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்றோம், நாங்க திமுக பேசிட்டோம், ஆட்சி அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு பங்கு வேணும்னு கேட்டுட்டோம் அப்படிங்கிற கருத்தை அவர் சொல்லியிருக்காரு.
ம்
இதுல இது வந்து நம்ம சகோதரிக்காக சொல்றேன், ஏன்னா எங்கேயுமே செய்தி வரல அப்படின்னு சொல்றாங்கல்ல, செய்தி வந்ததன் அடிப்படையில தான் நம்ம இங்க பேசவே தொடங்கியிருக்கோம்.
ம் ம் புரியுது புரியுது.
இந்த செய்தி எல்லா இடத்துலையுமே ஒளிபரப்பாயிட்டு, அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணுங்கிறத மட்டுமே காங்கிரஸோட அங்கீகரிக்கப்பட்ட பக்கத்துல ட்விட்டர் பக்கத்துல எடுத்து வெளியிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்ப அவர்கள் வேகமா காயை நகர்த்திட்டு போறாங்க. வேகமா, நிச்சயமாக வேகமாக.
பிளானிங் இருக்கு.
இந்த திமுக
சரி, எனக்கு என்னன்னா இந்த இடத்துல தான் சந்தேகம். இப்ப பிளானிங் எல்லாம் இருக்கு, அவங்க ஏதோ ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்கன்னா அப்ப மேலிடத்தினுடைய உத்தரவு இல்லாம இவங்க இப்படி எல்லாம் பேச மாட்டாங்களே. ஏன்னா சிட்டிங் எம்பிஸே ரெண்டு பேரும் எதிர்ப்பு குரல் கொடுக்கறாங்க அப்படின்னா மேலிட உத்தரவோட தானே பேசுறாங்க.
நிச்சயம்
அப்ப மேலிடம் ஏதோ பிளான் பண்ணிருக்காங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக மேலிடம் பிளான் பண்ணியிருக்கு. இதே வந்து திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு, பிரவீன் சக்கரவர்த்திய திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைக்கிறதுக்காக சதி பண்றாரு, காட்டாட்சி நடக்கிற யூ யூபியோட வந்து தமிழ்நாட்டை கம்பேர் பண்றாரு அப்படின்லாம் பேசினாரு.
ம் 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 ம்
அப்படி அப்படி பேசிட்டு இவரை வந்து நீக்கணும், கட்சியிலிருந்து நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
திரு ராகுல் அவர்கள் வந்து இதை கண்டுக்கவே இல்லை, அதை காது கொடுத்து கூட கேட்கலையாம்.
ம்
அப்ப அங்க மேலிடத்தோட உத்தரவோட தான் இவர்கள் இந்த மேலிட பொறுப்பாளர்கள் செயல்பட்டு இருக்காங்க களத்துலங்கிறது நமக்கு தெரிஞ்சிட்டு.
ஆனா மேலிடம் திமுக நாங்க வந்து மேலிடத்தோட தொடர்புல இருக்கோம், அவர் எனக்கு தம்பி மாதிரி அப்படின்னு எல்லாம் மு க ஸ்டாலின் சொல்றாரு, அப்படின்னு விட்டுருவாங்களா என்ன?
அவர்
இவ்வளவெல்லாம் நெருக்கம் காமிக்கிறாங்களே.
அது அவர் தம்பிங்கிறாரு. இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர் தான் முதல்ல, ராகுல் அவர்கள் தான் போன் பேசினார் முதல்லங்கிறாரு மேடையிலேயே. இப்ப நம்ம எதை நம்புறது?
ம் ம்
அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தடுத்த கட்சிகளுக்கு வாங்க. இப்ப விசிகா, மதிமுக.
ம் ம்
இப்ப மதிமுக மட்டும்தான் வந்து திமுகவோட கூட்டணியில வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லலாம்.
ஓஹோ, முதல்ல மதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கா?
அதனாலதான் மறுக்க முடியாம இல்ல இல்ல அதுதான் அது சொல்ல வர.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயசூரியன் சின்னத்துல நின்னவங்க மதிமுக.
ம்
இன்னைக்கு என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து இரட்டை இலக்கத்துல சீட்டு கேட்போம், தனி சின்னத்துல நிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணியிருக்கு மதிமுக.
ம் ம் ஓகே.
இதே நிலையில தான் விசிகா, கம்யூனிஸ்ட் இரண்டு கம்யூனிஸ்டுகளுமே ஆறு ஆறு சீட்ல நின்னாங்க.
ம்
இன்னைக்கு அவர்களும் இரட்டை இலக்கத்துல சீட்டு வேணும்.
ம்
ஏன்னா ஆட்சியில பங்கு அப்படின்னு பேச பேச ஆரம்பிச்சதே திரு திருமாவளவன் அவர்கள் தான்.
ம் ம்
அதன் பிறகு அதை அப்படியே பின்வாங்கி அப்படியே சரி திமுக சொல்றபடி கேட்டுக்கணும் அப்படியே பின்னாடி வந்தாரு. பின்னாடி வந்துட்டு இன்னைக்கு என்ன நிலைமைக்கு வந்திருக்காருன்னா, சரி நம்ம வந்து இதுதான் இதான் வாய்ப்பு, நமக்கு இரட்டை இலக்கத்துல சீட்டு வாங்குவோங்கிற. அப்ப கூட்டணியே முழுவதுமாக நீங்க கொடுத்த தலைப்பு ரொம்பவே பொருந்தது.
ம் ம்
நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு முழு கூட்டணியுமே இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு தெரிய வருது.
ஓகே. அப்ப இவங்களை எல்லாம் கட்டி போட்டு வைக்கணும் அப்படிங்கறதுக்காக திமுக ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்கல்ல, அதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சிக்குள்ள நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு கூட்டணி கட்சிகளை வச்சு பேச வைக்கிறாங்களா?
ம் ஆமா, எப்பவுமே வந்து கூட்டணி கட்சிகளை வச்சுதான் பேச வைப்பாங்க.
ம்
அவர்களுக்கு யா எல்லா எல் எது செய்யறா இருந்தாலுமே ஏதாவது ஒரு சதி திட்டம் திட்டி தான் பண்ண தெரியும்.
ம் ம்
நேரடியாக அவர்களுக்கு எந்த திட்டமுமே தெரியாது.
ம் ம்
இங்க மதவாதம்னு பேசுறாங்கல்ல, மதவாதம் அவர்கள்ட்ட தான் இருக்கு. சாதி பிரிவினை பண்றதே திமுக தான். அது மாதிரி இதுலயுமே இவர்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறதுக்கும் மற்ற கட்சிக்கு தலைவர்களை எல்லாம் விட்டு வந்து மற்ற கட்சியில உள்ளவங்க எல்லாம் வச்சு ஒரு உட்கட்சி பிரச்சனையை பேச வச்சு அதை பிரச்சனையாக்கி
சரி, உங்க பாயிண்ட்டுக்கே வரேன். ஒருவேளை திமுகவே அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட நீங்க வந்து காங்கிரஸை பத்தி கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க, விமர்சிங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதை எப்படி எடுத்து பேசுவாங்க? அது எப்படிங்க இன்னொரு கட்சி அவங்கள நாங்க எப்படி பேச முடியும்னு கேட்க மாட்டாங்களா என்ன? அவங்களும் தனி கட்சி வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க?
அந்த அளவுக்குங்க திமுக வந்து இல்ல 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 திமுக அப்படி கிடையாது.
இல்ல, திமுகல செய்தி தொடர்பாளர்கள் கூட இருக்காங்க. தலைவர்கள் பேசலைனாலும் செய்தி தொடர்பாளர்கள் பேச போறாங்க.
திமுகவோட செய்தி தொடர்பாளரை வச்சு பேசுறதுக்கு கூட அவர்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கு.
ம் ம்
எங்க அவங்க கூட்டணியை விட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா கூட்டணி மேல சவாரி செய்யறதா தலைமை என்ன சொல்லுது அதை சொல்றவங்க தான்.
என்ன இருந்தாலும் அபிஷியல் தான். செய்தி தொடர்பாளருங்கிறது தலைமை என்ன சொல்றதோ அதை சொல்றவங்க தான். அது அவங்களுடைய ஆ ஆ ஆ
அது அபிஷியல் அங்கீகரிக்கப்பட்டு திமுக சொல்றதா தான் இருக்கும் அது. ஆனா இவர்கள் இப்படி சைட்ல காய நகர்த்தி நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க, திருமாவளவன் அண்ணனை பேச சொல்றது, இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சண்முகம் அவர்களை பேச சொல்றது, இப்படி இவர்களை விட்டு பேச சொல்லி இங்க ஏதாவது பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாங்க.
ஓகே. ம் ம்
அதற்கே திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் மிக தெள்ள தெளிவாக ஒரு பதிலடி கொடுத்தாரு.
ஓகே.
எங்க உட்கட்சி பிரச்சனையை பத்தி யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாரு.
ம் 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 ம்
அந்த அந்த கூட்டணி விவகாரம் அப்படியே நீடிச்சு இன்னைக்கு மதிமுக நடைபயணத்துல வந்து கலந்துக்கல காங்கிரஸ்.
ம் ம் ஆ ஆ ஆ
அதையும் நீங்க ஒரு பக்கம் பார்க்கணும். அதுல கலந்துக்கல. அது கலந்துக்காததுக்கு காரணம் கேட்கும் போது எங்களுக்கு முரண்பாடா இருக்கு. முரண்பாடா இருக்கிறதுக்கு அவங்க வைத்த ஒரு மூன்று கோரிக்கைகள் என்னன்னா, ஒன்னு போதை ஒழிப்பு, இன்னொன்னு சாதி மதங்கள் இல்லாதது, இன்னொன்னு சனாதானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு அதுல.
ம் ம் ம்
அப்ப அதுல எங்களுக்கு முரண்பாடு இருக்கு அப்படிங்கிற இடத்தையும் நம்ம கூர்மையா கவனிக்கணும்.
ம் அப்ப திமுகவினுடைய இந்த ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, கூட்டணி கட்சி தலைவர்களை தூண்டி விடுற ஆக்டிவிட்டிஸ், இது அந்த கூட்டணி கட்சி மற்ற கட்சிகளுக்கும் காங்கிரசுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கெல்லாம் உண்டு பண்ணதோ. இப்ப நீங்க சொல்றீங்களா மதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் மோதல், விசிகாவும் காங்கிரசும் மோதிக்கிட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இவங்களை பத்தி அவங்க பேசுறதும் அவங்கள பத்தி இவங்க பேசுறதும், எதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்?
ஆமா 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 ஆமா
அது அவங்க கூட்டணிக்கு தானே பிரச்சனையை கொடுக்கும்.
கூட்டணி அதாவது கலகம் பண்ணி கடைசியில ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையை திமுக பார்த்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே
அந்த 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 மாதிரியான வேலைகள் பார்த்து ஃபைனலா அவங்க ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறது. ஏன்னா பயம் கண்டுட்டாங்க. இன்னைக்கு மக்கள் காங்கிரஸ் ஒரு முடிவெடுக்கிறாங்கன்னா எதிர்ப்பலை இருக்கு, இவர்களோட பயணம் செய்யறதுனால ஒரு பெரிய வெற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் வாகை சூட போறதில்லைங்கிற எண்ணம் வந்து காங்கிரஸ்க்கு வந்துருச்சு.
ம் ம் ஓகே, காங்கிரசுக்கு திமுக தேவையில்லைங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சா?
அது வந்து பிரதான மனநிலை வந்துருச்சு.
ஓகே,
அந்த மனநிலை வந்ததன் அடிப்படையில தான் அவங்க இப்ப நகர்த்திக்கிட்டு இருக்க ஒவ்வொரு ஸ்டெப்புமே அதை நோக்கி தான் நகர்த்திட்டு இருக்காங்க.
புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா
இந்த ஸ்டெப்பு என்ன மாதிரியான நிலைக்கு போகும், அப்படி போச்சுன்னா அது யாருக்கெல்லாம் லாபம்னு இன்னும் விரிவாக பேசலாம். ஒரு சார் ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, வெகு விரைவில் இதே மாதிரி பிரச்சனைகள் எழுந்துகிட்டே இருந்ததுன்னா காங்கிரஸே உடையறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப ஒரு மிகைப்படுத்தின மாதிரி இல்லையா?
இல்ல இல்ல மிகைப்படுத்துற மாதிரி இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு தான் இருக்கிற கட்சி அழிவு பாதையை நோக்கி போகுதுங்கிறத பொதுத்தளத்துல போடுறாங்க அப்படின்னா, ஆ போடுறாங்க, எம்பியா இருக்கவங்க போடுறாங்கன்னா அப்ப ஏதோ ஒன்று அங்கே நடக்க போகுதுன்னு தானே நம்ம பார்க்கணும்.
ம் ஜோதிமணி ம் எம்பி ம் ம் ம்
பிரச்சனை த பொதுவுக்கு வந்துட்டு அதனால அண்ணன் அவர்கள் கூறுவது போல அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
ம் ம் ம்
இதுல நான் அந்த கிரீஷ் சோடங்கிறவரை வந்து நான் பாராட்டுறேன்.
ஓகே ம்
ஏன்னா வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு வக்கில்லை அப்படிங்கிறத நேரடியா சொல்லாம இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னா அதுக்கு காங்கிரஸ் கூட வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னார்ல, அந்த இடத்துல ஒரு அரசியல் தலைவராக நான் அவருடைய அரசியல் மாண்பை வந்து நான் உண்மையிலேயே மனதார பாராட்டுறேன்.
ம் ம்
ஏன்னா உண்மை அதுதான். இன்னைக்கு பத்துல இருந்து பன்னிரெண்டு சதவீதம் கூட கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இன்னைக்கு ரோட்ல இறங்கி எல்லாரும் அரசு ஊழியர்களா இருக்கட்டும், செவிலியர்களா இருக்கட்டும், எல்லாரும் இன்னைக்கு களத்துல இறங்கி போராடுறாங்க. ஆசிரியர்களா இருக்கட்டும், ஆசிரியர்களை அப்படி குண்டு கட்டா தூக்கி கொண்டுட்டு போய் அந்த காவலர்கள் தாக்குற மாதிரி கூட இருக்கு காட்சிகளை பார்க்கிறோம்.
ம் ம் ம்
அப்ப அதெல்லாம் மன வேதனை கொடுக்குது. இது நிச்சயமாக அரசியல்ல மக்களுக்காக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. அதுல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது இந்த ஆட்சி. இது உண்மையாகவே காங்கிரஸ் அண்ணன் அவர்கள்லாம் சொன்ன மாதிரி உண்மையான காங்கிரஸ்காரங்களா இருந்தாங்கன்னா இந்த கூட்டணியிலிருந்து வெளியில வர்றதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்கிறத நான் சொல்ல விரும்புறேன்.
ஓகே, ஒருவேளை அப்படி கூட்டணியிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு தொண்டர்களுடைய அந்த ஆசையை தலைமை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னே வைத்துக்கோமே, அவங்களுக்கு வேற என்ன மாதிரியான ஆப்ஷன் இருக்கோ? அது காங்கிரஸுக்கே அது பலம் இல்லாம தானே போகும். அந்த முடிவை எப்படி எடுப்பாங்க? ஹைகமாண்ட் வந்து சொல்லுவாங்க இல்லையா?
நம்ம வெளியில வர வேணாம் அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லுவாங்கன்னு இல்ல திமுக சொல்றாங்க.
இல்ல, அது அது வந்து அதற்கு அடுத்தது நடக்கிறத அடுத்தது பாத்துக்கோங்கிற மாதிரி தான் எல்லாருமே முடிவெடுப்பாங்க.
ஓகே, ஓ எங்க இருந்தாலும் நமக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடையாது, அதனால நம்ம நம்மள ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்களா?
நிச்சயமாக. ஆமா, ப்ரூஃப் பண்ணிக்குவோம், நம்மள நம்ம ப்ரூஃப். அதான் ஐம்பத்தெட்டு வருஷமா ஐம்பத்தெட்டு வருஷமா நம்ம எதுவுமே அந்த ஆட்சி அதிகாரத்துல இல்ல, இவங்களோட இருந்து இவர்களோட வெற்றிக்கு தான் நம்ம வந்து உதவி செஞ்சிட்டு இருக்கோம்.
வர வர மணிகண்டன் சார், ஒரே நிமிஷம். ம் ம் ஓகே
நமக்கு அதனால எந்த பயனும் இல்லை, தொண்டர்கள் பாவம் சிரமப்படுறாங்க. அப்போ ஒரு முடிவை வந்து தடாலடியா எடுப்போங்கிற இடத்துக்கு காங்கிரஸ் வந்திருக்கு.
ம் ம் நன்றி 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 நன்றி
அவர்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சுங்க. இப்ப இப்போ
இல்ல, அந்த
நன்றி.
டி டிவிகே டிவிகேன்ற ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு.
அந்த ஆப்ஷன் வந்து நீங்க சொல்றது மாதிரி அது நல்ல ஆப்ஷனா அவங்களுக்கு நல்லது இல்லாத ஆப்ஷனாங்கிறது அடுத்த ஸ்டெப் வைப்பாங்க, அடுத்த மூல இருக்கும்.
ஓகே ஓகே.